ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பர்த்டே விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ரொம்பவே ஸ்பெஷலான டே அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் நான் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்லேயே நான் வந்து சர்ப்ரைஸாக அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலாம். மாமா கொடுத்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் சொந்தங்களே, இன்னைக்கு என் ஒய்ஃபுக்கு பர்த்டே. அதனால் அவளுக்கு இன்றைக்கி சர்ப்ரைஸ் எதுவும் பண்ணலை. ட்ரெஸ் எதுவும் எடுத்து கொடுக்கலன்னு செம்ம கோவத்தில் இருக்கிறேன். இந்த ரோஸை கொடுத்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணிடுவோம். அனிதா, கோவமா? I love you.
Rose வாங்கி கொடுத்து ஏமாத்து பார்க்குறீங்களா?
பார்த்துக்கலாம், அப்புறம் நெக்ஸ்ட் பர்த்டேக்கு வாங்கி தரேன்.
ட்ரெஸ்ஸும் வாங்கி தரதில்ல, ஒன்றும் வாங்கி தரல, எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
இந்த அதான் ரோஸ் கொடுக்குற மாதிரி வருமா? என்ன பண்ண?
ஒன்றும் பண்ண தேவையில்ல. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். உங்களுக்கு வேலை தானே முக்கியம். நீங்கள் உங்கள் வேலையவே பாருங்கள். கிளம்பியாச்சுல, கிளம்பி போய்கிட்டே இருங்க.
ம் சரி, கோவமா என்ன பண்ணா போகும்?
ஒன்றும் பண்ண தேவையில்ல. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டே இருங்க போதும். பர்த்டே அன்னைக்கும் வேலைக்கு போகிறது, எப்போ பார்த்தாலும் வேலைக்கு போகிறது.
கடமை அடைக்கிறது, நான் என்ன பண்ணேன்?
இது என்னது ஸ்டாண்ட் எடுத்து வச்சுட்டு
சும்மா தான் எடுத்து வச்சேன்.
வீடியோ?
காந்தி
ஆமாம் ஆமாம்,
அனிதா,
கம்முன்னு போயிருங்க. அனிதா சுனிதா அப்படி வச்சுக்காது. நான் சாக்லேட்டே சாப்பிட மாட்டேன். சாக்லேட் வாங்கி வந்துருக்கேன்.
பரவாயில்ல, ஸ்வீட் தான் சாப்பிடுவாங்க, காரமாக சாப்பிடுவோம்.
வீட்டு சாப்பிடுவாங்க.
Happy birthday.
என்ன புதுசு புதுசாக பண்ணுறீங்க?
பூச்சி பூச்சி இருக்கும்.
பூவு, மிட்டாய்.
ஒரு இரநூறுவாயில வேலை முடிச்சிடலாம்ல.
ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான டே என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? Today is my
Birthday.
birthday. Sir வந்து சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு.
கல்யாணம் ஆனதுலேருந்து இதான் first surprise.
First surprise, best சர்ப்ரைஸ்ன்னு கூட சொல்லலாம். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. என் லைஃப்லேயே நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சர்ப்ரைஸ் வந்து அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சர்ப்ரைஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். நிறைய சர்ப்ரைஸ் ஆவாங்க. சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ், என்னடா சர்ப்ரைஸ் அந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து உண்மையாலுமே நான் வந்து சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். அது என்ன அப்படின்னு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து நம்ம பர்த்டேக்கு காலைல கோயிலுக்கு போகல. ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு மாமா கொடுத்த சர்ப்ரைஸ் வந்துட்டு. என்ன கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் தான் எடுத்திருக்கேன். சரி ஓகே, சர்ப்ரைஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. கல்யாணம் ஆனதுலேருந்து ஃபஸ்ட் டைமாக வந்து எனக்கே தெரியாமல் இத்தனை நாள் வந்து நான் கண்டுபிடிச்சிருவேன், இல்லாட்டி ரெண்டு பேரும் தான் போவோமா, ஆனால் நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன். இந்த டைம் வந்து என்னால் கெஸ் பண்ண முடியல. ஏன் அப்படின்னா ட்ரெஸ் எடுத்து தரலன்னு சொல்லி நேற்று இருந்து சார் கூட நான் சண்டை கட்டிட்டு இருந்தேன். சண்டை மீன்ஸ் சண்டை கட்டல, சும்மா கொஞ்சமாக கோச்சிக்கிட்டேன். அதனால வந்து நான் சரியாக நேற்று பேசிக்கல. ஸோ சார் எப்படி எடுத்துகிட்டு வந்தார், என்ன பண்ணாரு எதுவுமே எனக்கு தெரியல. ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு காலைல கொண்டு வந்து கொடுத்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Thank you thank you thank you and love you so much.
நான் கடைசி வரைக்கும் அதை என்னன்னு சொல்லவும் மாட்டாங்க உங்ககிட்ட.
ஆஹா சொல்லுவேன், நான் வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகே, இது என்ன அப்படின்னா இது எனக்கு ரொம்ப எனக்கு என்ன சொல்றது, எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு.
ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எப்போவுமே விரும்பி கும்பிட்ற அந்த முருகனே வந்து என் கையில் நிரந்தரமாக உட்காந்துக்கிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. மாமா வந்து ஒரு குட்டியாக வேல் போட்ட ரிங் வந்து எடுத்து கொடுத்துருந்தாரு. ரொம்ப ஹாப்பி எனக்கு. இதை வந்து என்னால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு மாமா வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு.
இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு அத்தையை பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு பார்க்கலாம். சரியான வெயில், மொட்டை வெயில்ல வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து போயிட்டு பார்க்கலாம். கணபதியை பார்த்துட்டு நம்ம வந்து மேலே போகலாம். இன்றைக்கும் நம்ம வந்து ஸ்டெப்ஸ் தான் ஏற போகிறோம். இது வந்து சித்திரக்கன்னிக்கு சரியான வெயில் வேற, செம்ம கூட்டம் இருந்திருக்கும் போல். மதியான டைமில் கால் சுடுன்னு நிறைய சாக்கு போட்டு வச்சுருக்காங்க படி படிக்கு ஆளுங்க நிற்கிறதுக்கு. நம்ம வந்து இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
சாக்லேட் நடந்து.
ஆமாம், இப்பயே கால் சுடுது. இப்போ வந்து நாலு மணி ஆகுது சாயந்தரமா. இப்பயே கால் பயங்கரமாக சுடுது. அதுக்கு தான் சாக்கு போட்டிருக்காங்க போல். பார்ப்போம், சாமி தரிசனம் பண்ணிட்டு மேலே போயிட்டு உங்களுக்கு வியூ காட்டுறேன் பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சைடு அந்த சைடு ஃபுல்லாகவே காடு தான். அன்றைக்கி எடுத்த கிளிப்பு காணாமல் போயிடுச்சு. இன்றைக்காச்சும் எடுப்போம். ஓகே, மேலே போயிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு போயிட்டு அத்தையை பார்த்துட்டு அத்தை கிட்ட திருநீர் வாங்கிட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் தான் அழகு மலை, அப்படி சாமி கும்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு படியேறிட்டுருக்கோம். நம்ம வீட்டில் போய் வீடியோ எடுக்க மறந்துட்டோம். டயர்டில் அப்படியே ரெஸ்ட் எடுத்து வச்சு பார்ப்போம். அழகி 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 இவரு இவர் அழகி.
இங்கே பாருங்க, டாய்லெட்டு எல்லா வசதியுமே வச்சுருக்காங்க. இப்போது காரில் வந்தால் இந்த ரூட்டில் தான் வருவாங்க. இங்கே பார்க் பண்ணிக்கலாம், அப்படின்னா இதே ரோட்டில் மேலே போய் அங்கே போய் பார்க் பார்க் பண்ணிக்கலாம். எல்லாம் இதுதான் நல்லாயிருக்கும். யாராவது இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா, திருப்பூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இது வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க யாகம் வளர்க்குறதுக்காக. போன டைம் நம்ம வந்தப்போ இருந்துச்சுன்னு சொல்கிறேன், மாமா வந்து இல்லைங்கிறாரு.
எவ்வளோ பெருசு.
ஆனால் இருந்துச்சு, ரொம்ப பெருசாக இருக்குதான். அடே எங்கள் அப்பா, அங்கேயே பாருங்க எவ்வளோ பெரிய குழி. யாராவது பார்த்துருக்கீங்களா? கிணறாட்டம் இருக்குது. யாக கூட்டம் நல்லா இருக்கு,
கோவிந்தா கோவிந்தா. இவரை தூக்கிட்டு போயிடலாமா?
அழகாக இருக்குது பாருங்க. ம்
கிருஷ்ணாவை தூக்கிட்டு போயிடுவோம். ஆமாம், கீழே
முன்னாடி இந்த அம்பாள் சூப்பராக இருக்காங்க. இங்கே பாருங்க மேலே
அதான் அவரை தூக்கிட்டு போயிடுவோமா?
கிருஷ்ண பரமாத்மா. இது வந்து எப்போ யாகம் வளர்ப்பாங்கன்னு தெரில, ஆனால் யாகம் வளர்ப்பாங்களாட்டிருக்கு. சரி, இப்போ மேலே போய் முருகனை பாட்டு வருவோம். அங்கே பாருங்க, அங்கே கல்யாணம் நடக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது. திருப்பூரில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, நம்ம அழகுமலை ஆண்டவனை பார்க்க. இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறோம்.
ஆறு
ஆமாம், இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறுபடை முருகனையும் நீங்கள் ஒரே இடத்துல தரிசனம் பண்ண முடியும். இதெல்லாம் வச்சு கொஞ்ச நாள் ஆச்சு. தென்னை மரம்லாம் வளர்ந்துருச்சு கொஞ்சம் நல்லாவே. நல்லா இருக்குது. நீங்களும் வாங்க, சூப்பராக இருக்கும். பீஸ்ஃபுல்லாக, மனசுக்கு அமைதியாக, நிம்மதியாக இருக்கும். பிரசவம் பார்த்துருக்காங்க. பிரசவம் பார்க்கல, பிரசவம் ஆயிருக்காங்க.
நல்லா விளையாண்டுட்டு இப்போ தான் கண்ணுக்கு வந்து விளையாண்டுருக்கு.
இங்கே பாருங்க. ம் அப்படியே குட்டி போட்டு ஒரு பத்து நாள் இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அக்கா நான் சும்மா தான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, க்யூட்டாக விளையாடுது.
தங்கு வா.
உள்ளே விழுந்துட்டான் போலங்க.
இங்கே அது விளையாண்டுக்கிட்டு தான் இருக்கு.
அங்கே பாருங்க, ஏறக்கு தான் கத்துறான்.
தூக்கி விடுவா. ரொம்ப அழகாக தானே எனக்கு எதுக்கு என்ன போகிறேன்.
எங்க எங்க இங்கே பார்க்குறியா?
அது ஒன்றும் பண்ணாது, வாடிங்க. நான் பொட்டை குட்டி அடிதா, வெள்ளை பொட்டை.
உள்ளே தெரியாமல் விழுந்துட்டாங்களா? அதான் சொல்கிறேன். நான் அங்கே இருந்தது கேட்டேன், மேலே இருந்துச்சுல அது.
இது இதா?
ம்
ஆ, அது கடுவா. இது வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக க்யூட்டாக விளையாடுறாங்க. அங்கே இருங்க, காதை கடிச்சு.
இது கண்ணு சூப்பராக இருக்கு, எனக்கு வெள்ளைக்கு பிடிச்சிருக்குது.
ஏய் விழுந்துட போகிறாங்க. இவன் அழகாக இருக்காங்க. அவன் கருப்பு வாயை வச்சு இங்கே பாருங்க.
ம்
நேரம் பாவம் தவறி தான் விழுந்திருப்பாங்க போல், தூக்க முடியாமல் இருந்திருக்கு.
ஆ
திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சண்முகநாதர், சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, திரு ஆவின்குடி, இந்த மாதிரி அறுபடையும் இங்கே இருக்குது. இங்கே வந்து இடும்பன் சன்னதியும் அங்கே வந்து குழந்தை குமார சன்னதியும் இருக்குது. அங்கே விளையாட்டம் இருக்குது தலை. சாமி கும்பிட்டு வந்து கிளம்பிட்டோம்.
இத்தனைக்கும் உன்னை காரில் கூட்டு வந்தேன்.
ஆமாம், காரில் வந்து இப்படி டூ வீலரில் வந்திருந்தோம்னா இன்னும் பேயாட்டம் ஆயிருக்கும். சரி பார்ப்போம், வீட்டுக்கு போக வேண்டியதான், அவ்வளோதான்.